வணக்கம். modi அரசை கவிழ்க்கவும் இந்தியாவில் பல சதி வேலைகளை செய்யவும் அமெரிக்க அரசு அமைப்புகள் செயல்படுவதாக bjp சார்பாக ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தாங்க. இதற்கு யாரெல்லாம் உணர்ந்த, எதற்காக இதையெல்லாம் அவங்க செய்யணும், இதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நம்ம modi அரசை கவிழ்க்கவும் இந்தியாவில் பல சதி வேலைகளை செய்யவும் அரசியல் அமைப்புகள், அதாவது அமெரிக்காவினுடைய அரசு அமைப்புகளும் அதை தாண்டி டீப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசுக்கு அப்பாற்பட்ட அதே நேரத்தில் அமெரிக்க அரசாங்கத்தின் மீது தன்னுடைய அதிகாரத்தை செலுத்தக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த சில அமைப்புகளும் சேர்ந்து தான் இதை செய்கிறதா bjp சார்பாக சொல்லியிருந்தாங்க. இது இப்போ தான் முதல் முறையாக சொல்லப்படுதா அப்படின்னா இல்லை. இதற்கு முன்னாடியே பங்களாதேஷில் ஆட்சி மாற்றம் வந்த பொழுதும் இதே அமைப்புகள் தான் செயல்பட்டதாக ஒரு கருத்து வெளியே வந்தது. எதற்காக அவங்க பங்களாதேஷில் இதை செய்யணும்? இங்கே வந்து ஆசியாவில் அமெரிக்கா பார்த்து நடுங்கக்கூடிய ஒரு மூன்று சக்தி வாய்ந்த அமைப்புகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ரஷ்யா. ரஷ்யா வந்து பாதி ஆப்பிரிக்காவில் இருந்தாலும் மீதம் இருக்கக்கூடிய பகுதியில் நம்ம ஆசியாவில் தான் இருக்குது. இந்த ஆசியா கண்டத்தில் அவர்கள் பார்த்து நடுங்கக்கூடிய முதல் எதிரி அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா தான். அதற்கு அடுத்து சீனா. சீனா வந்து பொருளாதார ரீதியாக அமெரிக்காவை இன்னும் சில வருடங்களில் முன்னாடி போயிடக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய சக்தியாக உருவெடுத்து வருது. அதே நேரத்தில் இந்த ரெண்டு நாடுகளையும் அவங்க எதிர்த்து போராடணும் அப்படின்னா அமெரிக்கா தனக்கு நட்பு நாடாக நினைக்கக்கூடிய ஒரே ஒரு நாடு இந்தியா தான். ஆனாலும் இந்தியாவிற்கு பல வகைகளில் குடைச்சல் கொடுத்துக்கிட்டே வராங்க. எதனால் அப்படின்னா இந்தியாவும் கடந்த சில ஆண்டுகளாக பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் வளர்ந்துக்கிட்டு வராங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஒரே கருத்து என்ன அப்படின்னா, எந்த நாடுமே அவங்களுக்கு எதிரி நாடாக இருந்துடக்கூடாது. எதிரியாக இல்லைனா கூட பரவாயில்ல, எந்த நாடும் பொருளாதார ரீதியாகவோ பாதுகாப்பு விஷயத்திலோ அவங்கள விட மிஞ்சிடக்கூடாது. இதுதான் வந்து அமெரிக்காவினுடைய கருத்து. இதனால் என்ன பண்ணுறாங்க, பாதுகாப்பு விஷயத்திலும் பொருளாதார ரீதியாகவும் இந்தியா மிகப்பெரிய சக்தியாக உருவெடுத்து வர்றதுனால அமெரிக்கா இந்தியாவை பார்த்து நடுங்குது. சரி, இதையெல்லாம் தாண்டி பங்களாதேஷில் எதற்காக அவங்க ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னா, பங்களாதேஷுக்கு உட்பட்ட அந்த ஸ்டெயின் மார்டின் அப்படிங்கிற தீவில் சீனாவை எதிர்த்து போராடுவதற்காக இராணுவ தளம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி பங்களாதேஷுக்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஆனால் அதற்கு பங்களாதேஷினுடைய அரசாங்கம் ஒத்துழைக்கலை. இதனால் என்ன பண்ணாங்க, ஹசீனாவினுடைய ஆட்சியை கவிழ்க்கணும் அப்படின்னு சொல்லி பங்களாதேஷுக்குள்ளே பல பிரச்சனைகளை உருவாக்கி பல குடைச்சல் கொடுத்து அங்கே ஆட்சியை கவிழ்த்ததும் இல்லாமல் ஹசீனாவை நாட்டை விட்டே வெளியேற்றிட்டாங்க. இதனால் என்னாக போகுது அப்படின்னா, அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட அவர்களுக்கு தொடர்புடைய அவருடைய பேச்சை கேட்கக்கூடிய ஒரு அரசாங்கம் அங்கே அமைஞ்சது அப்படின்னா, அந்த இடத்துல அந்த தீவில் ஒரு அமெரிக்க இராணுவ தளம் அமைச்சிட்டாங்க அப்படின்னா சீனாவை எதிர்த்து எளிமையாக போரிடலாம். அவருடைய எண்ணமே என்னென்னா, அவருடைய எதிரி நாட்டை சுற்றி இராணுவ தளவாடங்களையும் இராணுவ தளங்களையும் அமைச்சிட்டாங்க அப்படின்னா ஒருவேளை எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு போர் அப்படின்னு வந்ததுன்னா அங்கேருந்து தாக்குதல் நடத்தலாம். இதே அடிப்படையில் தான் உக்ரைனிலும் அவங்க வந்து நேட்டோவில் இணைக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. ஏன் அப்படின்னா நேட்டோவில் வந்து உக்ரைனை இணைச்சிட்டாங்க அப்படின்னா அங்கே இருந்து ரஷ்யாவை தாக்கலாம். இதே போல் அவருடைய எதிரி நாடு எது எதெல்லாம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதை சுற்றி அவருடைய இராணுவ தளவாடங்களை அமைக்கணும். இதற்காக அந்த ஸ்டெயின் மார்டின் தீவை கேட்டபொழுது பங்களாதேஷ் ஒத்துழைக்கல, ஹசீனா ஒத்துழைக்கல அப்படிங்கிறதுனால தான் அவங்கள நாட்டை விட்டே வெளியேற்றிட்டாங்க. இதே மாதிரியான சில விஷயங்களை தான் இந்தியாவுக்குள்ளேயும் இப்பொழுது அந்த அமைப்புகள் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் bjp வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்து. இது உண்மைதானா அப்படின்னா இதைத்தான் அவங்க பல ஆண்டுகளாக அமெரிக்கா செஞ்சுக்கிட்டு வராங்க. இதற்கு யாரெல்லாம் உடந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய சில அரசியல் அமைப்புகள், அதையெல்லாம் தாண்டி ஜார்ஜ் சோரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், இவருக்கு சொந்தமான ஒரு புலனாய்வு பத்திரிகையில தான் இது மாதிரியான பல விஷயங்கள், பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய பல விஷயங்கள் வெளியிடப்பட்டது. இதை எதிர்த்து தான் வந்து bjp முன்ன கருத்தை வெளியிட்டிருந்தாங்க. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா இந்தியாவுக்குள்ள தேவையற்ற குழப்பங்கள் வரும். இது வந்து பொருளாதார ரீதியாகவும் இந்தியாவுக்கு பல பிரச்சனைகளை கொண்டு வரும். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு அமைப்பின் மீது, ஒரு நிறுவனத்தின் மீது தேவையில்லாத கருத்துக்களை வெளியிடுறாங்க அப்படின்னா அந்த நிறுவனத்தினுடைய பங்குகள் உடனடியாக சரிய ஆரம்பிக்கும். இதுவே வந்து இந்தியாவுக்கு ஒரு பொருளாதார ரீதியான ஒரு குடைச்சல் தான். இது வந்து நிரந்தரம் இல்லை அப்படின்னாலுமே கூட தற்காலிகமான ஒரு பொருளாதார இழப்புமே இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை சிறிய அளவில் பாதிக்கத்தான் செய்யும். இது மாதிரியான சில பிரச்சனைகளை கொடுத்து இந்திய அரசியலில் பல குழப்பங்களை உண்டு பண்ணி அதன் மூலமாக modi யினுடைய அரசாங்கத்தை கவிழ்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த அமைப்புகளுடைய வேலை. bjp சார்பாக சமீபத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த செய்தி தான் வந்து சர்வதேச அளவில் எல்லா ஊடகங்களையுமே மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக பேசப்பட்டது. எதனால் அப்படின்னா ஊடகத்தில் வெளியிடக்கூடிய ஒரு செய்தி எந்த நாட்டில் வெளியிட்டாலும் அது மற்ற நாடுகளுடைய அரசியலை பெரிய அளவில் பாதிப்பை உண்டாக்கும். இந்த விஷயத்தை தான் அவங்க கையில் எடுத்து அவர்களினுடைய ஊடகமான அந்த புலனாய்வு பத்திரிகையில் இந்தியாவின் மீதான பல தவறான கருத்துக்களை வெளியிட்டுக்கிட்டு வராங்க. இது வந்து அங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை பொறுத்து தான் இந்தியாவின் மீதான இந்த தாக்குதல்கள் மாறும். ஏற்கனவே இருக்கக்கூடிய ஜனநாயக கட்சியினுடைய அதிபராக இருக்கும் Joe Biden இந்த வேலைகளை பல வகைகளை செஞ்சுக்கிட்டு வர்றாரு. ஜனநாயக கட்சி எப்பவுமே இந்தியாவின் மீதான அரசியல் தலையிட மிகப்பெரிய அளவில் பண்ணிக்கிட்டு வரும். இந்தியாவினுடைய உள்நாட்டு விஷயத்தில் தலையிடுறது, அரசியல் ரீதியான பல கருத்துக்களை தெரிவிக்கிறது. இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா இங்கே பல பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஆனால் அதே நேரத்தில் பாதுகாப்பு விஷயத்திலேயோ வர்த்தக விஷயத்திலேயோ ஜனநாயக கட்சி தலையிடாது. அவர்களுடைய ஒரே குறிக்கோள் என்ன அப்படின்னா அரசியல் விஷயங்களை தலையிட்டு இங்கே ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து அவர்களுக்கு சாதகமான ஒரு ஆட்சியை அமைக்கணும். இதை மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்தியாவுக்குள்ள அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த விஷயத்தை செய்யலாம். அதே நேரத்தில் பொருளாதார ரீதியாக அவங்க எந்த பாதிப்பையுமே ஏற்படுத்த மாட்டாங்க. ஏன் அப்படின்னா வர்த்தகத்தில் ஏதாவது தலையிட்டு அது அமெரிக்காவுக்கு பாதகமாயிடக்கூடாது அப்படிங்கிறது அவர்களுடைய கருத்து. இதனால் வந்து அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய குடியரசுக் கட்சி அப்படியே இதற்கு நேர் எதிராக செயல்படக்கூடிய ஒரு கட்சியாக இருந்துகிட்டு வந்திருக்கு. இப்போ சமீபத்தில் அமெரிக்காவினுடைய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட குடியரசுக் கட்சியினுடைய drump இதை ஏற்கனவே செயல்முறைப்படுத்திட்டார். இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிரிக் நாடுகள்ல இருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு நாங்கள் வரியை உயர்த்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த கட்சி என்ன பண்ணும், அதாவது குடியரசுக் கட்சி என்ன பண்ணும் அப்படின்னா இந்தியாவினுடைய அரசியலில் தலையிடாது, உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடாது. ஆனால் அதே நேரத்தில் வர்த்தகத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பை கொண்டு வரும். இதை தான் வந்து இப்போ சமீபத்தில் ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பு வெளிப்படையாக காட்டுது. இது வந்து இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே அமெரிக்காவில் எந்த கட்சி ஆட்சி அமைக்குதோ அதை பொறுத்து தான் இந்திய அரசியலில் அவருடைய தலையீடு இருக்கும். Joe Biden உடைய ஆட்சி காலம் ஜனவரி 19ஆம் தேதியோட முடிவுக்கு வருது. அவர் ஆட்சியை விட்டு போகிறதுக்குள்ள இந்தியாவில் ஏதாவது சில குழப்பங்களை உண்டு பண்ணி இங்கே ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரலாம்னு சொல்லி அவர் நினைக்கிறதாக அரசியல் வல்லுநர்கள் கருதுறாங்க. மீண்டும் இதே போல ஒரு நல்ல காணொலிகளை சந்திக்கலாம். நன்றி.